Reinforcement or rewards and punishment, பரிசு மற்றும் தண்டனை அல்லது வலுவூட்டம் மற்றும் தண்டனை. வலுவூட்டம், த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்லேயும் இரண்டு வகையான ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது. ஒன்று பாசிட்டிவ், அனதர் ஒன் நெகட்டிவ். நேர்மறையான வலுவூட்டம், எதிர்மறையான வலுவூட்டம். அப்போ ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டில் பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், நேர்மறையான வலுவூட்டம். அதேமாதிரி நெகட்டிவ்ல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா எதிர்மறையான வலுவூட்டம். Then punishment. Punishment, there are two kinds of punishment. ஒன்று வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட், நேர்மறையான தண்டனை. அடுத்து எதிர்மறையான தண்டனை, நெகட்டிவ் பனிஷ்மெண்ட். இப்போ கம் டு the point. ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டில் positive reinforcement. Positive ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்னா என்ன சார்னா நேர்மறையான வலுவூட்டம், positive reinforcement. A stimulus is added, a stimulus is added to increase the likelihood of behavior. சாத்தியக்கூறான நடத்தை உயர்வதற்கு தூண்டல் என்ன பண்ணுறோன்னா அதிகரிச்சுட்டே இருக்கும். இந்த தூண்டல் என்னென்னா பாசிட்டிவ், நேர்மறையான தூண்டல். அப்போ நேர்மறையான தூண்டலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கப்படும் போது சாத்தியக்கூறான நடத்தை அல்லது விரும்பத்தக்க நடத்தை உயர்ந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸாம்பிள் லேர்னிங். மாணவரிடையே கற்றலை உயர்த்துறதுக்காக அந்த குழந்தைக்கு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டு தரப்படும். எடுத்துக்காட்டாக குட்டு, வெரி குட்டு, எக்ஸலண்ட்டு, குழந்தைக்கு ரிவார்ட்ஸ் கொடுக்கறது, இது எல்லாமே என்ன பேஸ்டுனா positive reinforcement. Next negative reinforcement, எதிர்மறையான வலுவூட்டம் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது a stimulus is removed, a stimulus is removed. தூண்டல்களை நம்ம என்ன பண்ணுறோன்னா விளக்குறோம். அதனால் என்ன ஆகுனா to increase the likelihood of behaviour. அப்போ என்ன சார் இங்கேனாக்கா எதிர்மறையான வலுவூட்டம். அப்போ எதிர்மறையான வலுவூட்டம் ஒன்று, நம்ம நேர்மறையான வலுவூட்டத்தை பயன்படுத்தி சாத்தியக்கூறான நடத்தை, எடுத்துக்காட்டாக கற்றல் உயர்த்த போகிறோன்னா அது அதிகரிக்குது. அதே மாதிரி எ ஸ்டிமுலஸ் is removed. அப்போ இது வந்து என்னென்னா எதிர்மறையான தூண்டல், இது நேர்மறையான தூண்டல். முதலாவதாக பார்த்தது இது நேர்மறையான தூண்டல், இது எதிர்மறையான தூண்டலை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் கட்டாயம் குழந்தைக்கு என்ன ஆகும்? சாத்தியக்கூறான நடத்தை, likelihood of a behaviour. அப்போ விரும்பத்தக்க நடத்தை உயரும். நெக்ஸ்ட்டு பனிஷ்மெண்ட் வரும். பனிஷ்மெண்ட்டில் பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட். இப்போ பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட் அப்படின்னா என்னென்னு சர்ச் பண்ணும்போது a stimulus is added, அப்போது இது கட்டாயம் என்னென்னா நேர்மறையான தண்டனையை நம்ம இணைச்சிக்கிட்டே வரும்போது அல்லது சேர்த்துக்கிட்டே வரும்போது to decrease the likelihood of behaviour. அப்போ இங்கே நமக்கு எதிர்மறையான நடத்தை அப்படின்னு கூட நம்ம பொருள் புரிஞ்சிக்கலாம். எதிர்மறையான நடத்தை என்ன ஆகிடும்? குறைஞ்சிடும். அப்போ பனிஷ்மெண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்துக்காட்டாக எலியை வச்சு சோதனை செய்கிறோம். இரண்டு வழி எலிக்கு இருக்குது. அந்த இரண்டு வழியில் ஒரு வழியில் அந்த எலிக்கு பிடிச்ச ரிவார்டு இருக்குது. இன்னொரு பாத்வேயில் அந்த எலிக்கு மைல்டாக எலக்ட்ரிக் ஷாக் வைக்கப்படுது. அப்போ இந்த எலி எதை பயன்படுத்தி கொண்டதுனாக்கா, எந்த இடத்துல உணவு கிடைச்சதோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டது. எந்த இடத்துல எலக்ட்ரிக் ஷாக் அடித்ததோ அந்த வழி போகக்கூடாது அப்படின்னு அந்த எலி தெரிந்து கொண்டார். லேர்னிங் நடந்தது. அப்போ பாருங்கள், பனிஷ்மெண்ட் மூலமாக வெறும் அந்த சைட் போகக்கூடாதுன்றத எப்படி அளிக்கப்படுதுன்னா பனிஷ்மெண்ட், அதில் பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட்டாக வழங்கப்படுகிறது. அடுத்து பாருங்களேன், negative punishment. A stimulus is removed. எந்த எதிர்மறையான ஒரு நடத்தையை உருவாக்கக்கூடிய தூண்டல்கள் இருக்கும். அந்த தூண்டல் என்விரான்மெண்டல் ஸ்டிமுலஸாக கூட இருக்கும். அதை நம்ம ரிமூவ் பண்ணோம்னா எப்படி ரிமூவ் பண்ணுறோம்? நெகட்டிவ் பனிஷ்மெண்ட்டு. குழந்தைய வந்து அப்நார்மல் பிஹேவியராக இருக்கிறான், அந்த நடத்தை நடக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த குழந்தைக்கு சில தண்டனைகள் வந்து வழங்கப்படுது. அப்படி வழங்கப்படும் போது கட்டாயம் என்ன ஆகும்னா decrease the likelihood of behaviour. Sir, இன்னும் எங்களுக்கு வந்து கிளாரிஃபை ஆகலை, பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட்டுன்றீங்களே, யூஸ்வலாக பனிஷ்மெண்ட்டுன்றதே நெகட்டிவ் தானே, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்போது இதில் என்ன சார் பாசிட்டிவ் அப்படின்னா பாருங்கள், இப்போது decrease the likelihood of behaviour அப்படின்னு சொல்கிறோம். குழந்தை என்னன்னாக்கா ஹோம்ஒர்க் பண்ண மாட்றான். அப்போ ஹோம்ஒர்க் பண்ண மாட்றான் இல்லை சார் அப்படின்னா குழந்தை டெஸ்ட் வச்சா எழுதலை. எழுதலைன்றதுக்காக அந்த குழந்தைக்கு பாருங்கள் பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட்டு, பாரு நீ டெஸ்ட் எழுதலைன்னு சொல்கிறியா, நீ 10 டைம்ஸு இம்போசிஷன் எழுது அப்படின்னு பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட் தராங்க. இது பனிஷ்மெண்ட் தானே. 10 முறை எழுதி காமிப்பா, பார்த்து எழுதி காமி, பார்க்காம எழுத மாட்டுற, நீ 10 முறை பார்த்து எழுதி காமின்னு சொல்லும்போது கட்டாயம் இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கற்றல் உயராமல் இருந்ததை குறைச்சிரும், டிக்ரஸ். ஏன்னா 10 டைம் அந்த குழந்தை எழுதி காமிக்க பார்த்தே எழுதும்போது அந்த குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்? மெமரி ஆகிடும். அப்போ இந்த குழந்தைய மெமரி பண்ணி எழுதுறான்னாக்கா எழுதலை, அப்போ மெமரி பண்ணி எழுதுன்னா நம்ம ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டாக பார்க்குறோம். அடுத்து பனிஷ்மெண்ட்டாக கொடுத்து எப்படி நம்ம ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டில் ஒரு விரும்பத்தக்க நடத்தையை நம்ம உருவாக்க முடியுதோ அதே மாதிரி பனிஷ்மெண்ட்டில் பண்ண முடியுது. பாருங்கள், இப்போ பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட்டுன்னா என்னென்னு தெரியுதுங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிஎஃப் ஸ்கின்னர், அமெரிக்கன் சைக்காலஜிஸ்டான பிஎஃப் ஸ்கின்னரு அவ்வளோ அழகாக குறிப்பிட்டிருப்பார். பிஎஃப் ஸ்கின்னர் முதன் முதல்ல இந்த வலுவூட்டத்தை பற்றி குறிப்பிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இஎல் தாண்டெக். முதலாவதாக இஎல் தாண்டெக் தான் வலுவூட்டம் பற்றி குறிப்பிட்டார். அதனால் தாண்டெக் உருவாக்கிய விதியான law of effect, law of effect, law of effect, விளைவு விதி, விளைவு விதி. இந்த விளைவு விதியை பயன்படுத்தி தான் BF Skinner operant conditioning, operant conditioning படிச்சிருப்போம். Or instrumental conditioning, operant conditioning or instrumental conditioning, செயல்படு ஆக்கநிலை நிறுத்தம். அப்போ பிஎஃப் ஸ்கின்னரு அழகாக punishment then rewards and punishment, reinforcement or punishment, இதன் மூலமாக விரும்பத்தக்க விரும்பத்தகாத நடத்தைகளை நம்ம ஒரு விரும்பத்தக்க நடத்தையை உயர்த்தலாம், அதுக்கடுத்து விரும்பத்தகாத நடத்தைகளை குறைக்கலாம் அப்படின்னு கண்டறிந்தார். இது கற்றலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு லேர்னிங் தியரியாக நம்ம பார்க்குறோம்.